வணக்கம். இன்னைக்கு நாம் குளியல் பொடி வீட்லேயே எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். நான் வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு ஒரு குளியல் பொடி தயாரிச்சிருந்தேன். அந்த ரெசிபி தான் இன்னைக்கு உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இது செய்யறதுக்கு நான் யூஸ் பண்ண பொருட்கள் பச்சை பயிறு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, Oats, பச்சரிசி, காய்ந்த ரோஜா இதழ்கள், கஸ்தூரி மஞ்சள் பொடி, முல்தானி மெட்டி. அளவுக்கு எந்த கப்பு வேணாலும் எடுத்துக்கோங்க. எல்லா இன்க்ரீடியன்ஸையும் சம அளவில் எடுத்துக்கோங்க. இது செய்யறது அவ்வளோ ஈஸிங்க. முல்தானி மெட்டி, கஸ்தூரி மஞ்சள் பொடி இது ரெண்டுத்தையும் தவிர மீதி எல்லா பொருட்களையும் ஒரு தட்டில் கொட்டி வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. வெயில் வராத சமயங்களில் நீங்கள் கை பொறுக்கிற சூடு வரைக்கும் வறுத்துட்டு ஆற வச்சுக்கலாம். இதை வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். வெயிலில் காய வச்சதை மிக்சி ஜாருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொடிச்சு எடுத்துக்கலாம். பொடி பண்ணதை இந்த மாதிரி ஒரு சலடையை வச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போது நம்மளுக்கு ரொம்ப பெரிய பீசஸ் எல்லாமே தங்கிடும். அதை மறுபடியும் பொடி பண்ணிக்கலாம். இப்போது இவ்வளோ பெரிய பீசஸ் எல்லாமே இருக்குது. அதை மறுபடியும் மிக்சி ஜாருக்கே சேர்த்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொடிச்சு எடுத்துக்கலாம். பொடி பண்ணதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மில்லில் கொடுக்குற மாதிரி நல்ல ஃபைன் பவுடராக வராது. ஆனால் அதுவே நம்ம பாடி ஸ்க்ரப்பாக நம்ம பயன்படுத்திக்கலாம். முல்தானி மெட்டி, கஸ்தூரி மஞ்சள் பொடி ரெண்டுத்தையும் சேர்த்துக்கோங்க. முன்ன சொன்ன மாதிரி கொஞ்சம் நல்ல ரவை பதத்தில் இருந்ததுன்னா அதையே நம்ம வந்து பாடி ஸ்க்ரப்பாக வந்து பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு நல்ல ஃபைன் பவுடராக வேணும்னா மில்லில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. அவ்வளவுதான், வீட்லேயே ஈஸியான ஒரு குளியல் பொடியை நம்ம தயாரிச்சாச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.